பிரபல மின்சார வாகன உற்பத்தி நிறுவனமான அந்த டெஸ்லா நிறுவனத்தினுடைய CEO வந்து எலான் மஸ்க் வந்து அவர் வந்து கடைசி நேரத்தில் அந்த பயணத்தை வந்து ஒத்தி வச்சிருக்கிறதா சொல்லி அந்த எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறாரு. குறிப்பாக அவருடைய வருகை, இந்தியா வருகை வந்து எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது?
டெஸ்லா நிறுவனம் இந்தியாவுக்கு வருவது ஒரு உலக நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுகிறது. டெஸ்லா நிறுவனம் மின் கார் உற்பத்தியில் உலக அளவில் பேசப்பட்டது. அவர்கள் சைனாவில் கால் பதித்திருந்தார்கள். இப்போ இந்தியாவில் கிட்டத்தட்ட 20,000 கோடி நாங்கள் முதலீடு செய்வோம் அப்படின்னு பேச முற்படும் பொழுது எதிர்பார்ப்புகள் மிக அதிகமாகத்தான் இருந்தது. இரண்டாவதாக, இந்தியாவை பொறுத்தவரை கடந்த 3 ஆண்டுகளாக மத்திய அரசு என்ன சொல்லிக்கிட்டு வருது? ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம அதிக முதலீடுகளை இழுத்து கொண்டிருக்கிறோம், உலக நாடுகளை நம்ம திரும்பி பார்த்து வைத்து கொண்டிருக்கிறோம், தொழில் கட்டமைப்புகள் பெருகிட்டு வருதுன்னு சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் அவர் வருவது எதிர்பார்க்கப்பட்டது.
கடைசி நேரத்தில் அவருடைய பயணம் என்பது தவிர்க்கப்பட்டிருக்கிறது, குறிப்பாக ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணத்தையும் அந்த எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதிர்ச்சியாக இருக்குது. நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது அவர் பார்க்க வர்றது யார்? ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர். எதற்காக வர்றார்? தன்னுடைய புது இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு 20,000 கோடியை கமிட் செய்கிறதுக்கு வராங்க. இதற்காக நிறைய உழைப்பு பின்பக்கத்தில் நடந்திருக்கு. அப்போது நைட்டு 9:30 மணி அளவில் அவருடைய அமெரிக்க நேரப்படி இந்த முடிவை அவர் எடுத்து அறிவிக்கிறார் அப்படின்னாக்க ஏதாவது ஒரு அசம்பாத விதம் நடந்திருந்தால் தானே இது வர முடியும். அவருடைய அறிவிப்பை 2 பகுதியாக நான் பார்க்குறேன். முதல் பகுதியில் அவர் சொல்கிறது இன்றைய காலகட்டத்தில் என்னுடைய இருப்பு இப்பொழுது டெஸ்லா அமெரிக்காவின் பேர் செலுத்தப்பட வேண்டியிருப்பதனால் நான் வரவில்லை அப்படின்றது முதல் பகுதி. இதை புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா கடந்த 3-4 மாதங்களாகவே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெஸ்லா நிறுவனம் பல சோதனைகளை சந்தித்து கொண்டு வருகிறது. அவர்களது சந்தை மதிப்பு வீழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் விலை குறைப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் இரண்டாவது பகுதியாக அவர் சொல்கிறது இந்த ஆண்டின் இறுதிக்குள்ள வரேன்னு சொல்கிறது தான் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது. அதுதான் எனக்கு ஒரு பயத்தையே கிளப்புது. ஏன் இந்த மாதிரி இவ்வளவு நாள் தள்ளி போட வேண்டிய அவசியம்? அப்போது அவருடைய முதலீடே கேள்விக்குறியாயிருமோ அப்படின்ற ஒரு ஐயத்தை நம்மளுடைய மனதில் விதைக்குது.
தேர்தல் நேரம், ஆட்சியினுடைய தலைமை மாறலாம், அந்த ஒரு எண்ணம் கூட இருக்கலாம். அல்லது அவர் வந்து குஜராத்தில் தான் அவர் முதலீடு செய்வார்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பத்திரிகைகள் எல்லாம் செய்தி வந்தது. ஸோ அவர் வந்து அந்த குஜராத்தில் முதலீடு செய்வதை விரும்பவில்லையா? இதெல்லாம் வேறு ஏதாவது காரணங்கள், இது போல காரணங்கள் இருந்திருக்க கூடுமா?
இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். 3 இடங்களை பற்றி அவர்கள் பேசியிருந்தார்கள். ஒன்று குஜராத், இரண்டாவது மகாராஷ்டிரா, மூன்றாவது தமிழகம்.
இந்த 3 மாநிலங்களிலே எதை தேர்ந்தெடுப்பது என்று அவர்களது குழுவினர்கள் அனைத்து தரப்புலையும் பேசிகிட்டு இருந்தாங்க. தமிழகத்தில் ரொம்ப பாசிட்டிவாக எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா அவர்களது எண்ணமும் தமிழகத்திலே கால் ஊண்டுவதாகத்தான் இருப்பதாக நாங்கள் அறிந்தோம். ஏனென்றால் இதற்கு தேவையானது இரண்டு. ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங்க்கு இரண்டு தேவை. ஒன்று வந்து ஃபோர்ஜிங் தேவை, இன்னொன்று வந்து மைக்ரோ சிப்பு தேவை. இந்த சிப்பு தயாரிப்பில் தமிழகத்தில் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கருதுகிறோம். இரண்டாவது வந்து ஃபோர்ஜிங்கும் தமிழகத்தில் கோயம்புத்தூர் சார்ந்து ஃபோர்ஜிங் மிக பாப்புலரான ஒரு இண்டஸ்ட்ரி இங்கே. அப்போது இந்த இடத்துல வருவதற்கு உண்டான அறிகுறிகள், சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருந்தது. அதே நேரத்தில் குஜராத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி ஈர்க்கப்படுகிறது, எந்த அளவுக்கு அங்கேயும் இண்டஸ்ட்ரீஸ் வந்துக்கிட்டு இருக்குன்றத கடந்த ஒரு 2-3 வருடங்களாக நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ ஒருவேளை அவர் இது ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு முடிவு எடுக்க முடியாமல் திணறுகிறாரா? ரிலையன்ஸோட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போடுறதா சொல்லியிருந்தாங்க, அதில் ஏதாவது சுணக்கம் ஏற்பட்டதா? இதுதான் கேள்விக்குறியாக வருது. அப்போ அவர் மாதிரியானவர்கள் இந்தியாவுக்குள்ளே வரும் பொழுது இன்றைய மிகப்பெரிய ஒரு கவலைக்குரியே வந்து வேலையில்லா திண்டாட்டம் தானே. அப்போ வேலை இழப்பு, வேலை இன்மை, இதை போக்கணும்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் காலூன்ற வேண்டும், பெரிய பெரிய தொழிற்சாலைகள் இங்கு வர வேண்டும். அப்படி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒருத்தர் எலான் மஸ்க். அவரது வருகை தடைப்படும் பொழுது அல்லது தள்ளி வைக்கப்படும் பொழுது அது பலவிதமான சமிக்கைகளை உருவாக்குது. அப்போ மக்களுக்கு நடுவில் இந்த கேள்விகள் வரும், ஏன் இதை மாதிரி நடக்குது, எதனால் நடக்குது அப்படின்றது. நம்ம கொடுக்குற ஒரு இன்சென்டிவ் போடலையா, அல்லது ஒரு எலெக்ஷன் நேரமாக இருக்கிறதுனால இப்போ நம்ம வந்து வீணாக விளம்பரத்தில் சிக்கிக்க வேண்டாம்னு நினைக்கிறாரா, அல்லது கொஞ்சம் நாள் கழித்து யார் வரப்போகிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் இந்த முயற்சிகளை எடுக்கலாம்னு நினைக்கிறாரா, அல்லது தமிழகத்தில் தான் வரணும் என்பது அவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து ஒருவேளை அந்த எதிர்பார்ப்புக்கு மாறான ஒரு நிலை எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கப்பட்டதா? இந்த மாதிரி நிறைய யோசிக்கலாம். எந்த வழியில் அது சென்றாலும் இன்றைய காலகட்டத்தில் இது நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு செயலாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.